அன்புள்ளம் கொண்ட we astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ராகு கேது பயிற்சி பத்தி பார்க்க போறோம். இந்த ராகு கேது பயிற்சியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி, தமிழுக்கு சொல்ல போனா வைகாசி மாசம் நான்காம் தேதி சரியா சாயங்காலம் ஐந்து பத்து மணியை போல ராகு கேது பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ராகுவானவர் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேதுவானவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் சஞ்சரிக்கிறார். இப்படி சஞ்சரிக்கும் போதுல உலக நிகழ்வா என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னா, அரசியல் ரீதியா பெரும் தலைவர்கள் யாராவது உடல் நலம் பாதிக்கப்படலாம். அதே மாதிரி பெரும் பிரமுகர்களா இருப்பாங்கல்ல, பிரமுகர்னா என்ன, இப்ப அரசன். ஏன்னா சிம்மத்துக்குள்ள கேது வருது. சிம்மத்துக்குள்ள கேது வரும் போதிலே இப்ப தொழிற்சங்க தலைவர், பிரபலமான நபர், அதாவது ஊரறிந்த நபர் ஒருத்தருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும். ஏன்னா கேது வரும்போதில அது மாதிரி அமைப்புகள் அவங்க ஒருத்தர் அப்படி இருந்தது கொஞ்ச நாளைக்கு வெளியில வர முடியாத, தலை காட்ட முடியாத சூழ்நிலைம்பாங்கல்ல, அந்த மாதிரி தன்மையை நிகழ்த்தி கொடுக்கும். அதே மாதிரி ராகு பகவான் வராருல, சனி வராருல, அப்ப தொழிலாளர்களுக்கு மத்தியில் புரட்சிகள் நிகழும். அதாவது திடீர்னு மக்கள் வந்து புரட்சி சார்ந்த அமைப்புல பெரிய லெவல்ல பண்ணுவீங்க. அதாவது நாங்க வந்து எங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனா இந்த கம்யூனிசம் பாங்கல்ல, அதாவது தொழிலாளர்கள் முதலாளித்துவமா மாற்றப்படுற தன்மைக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய இது நடக்கும். அதாவது புரட்சி சார்ந்த அமைப்பு, தொழில் சார்ந்த அமைப்பு, அதாவது தொழில் சார்ந்த அமைப்புல தொழிலாளர்களுக்கு மத்தியில ஒரு கூட்டணி, அதனால ஒரு மிகப்பெரிய மாற்றம், புதிது புதிதான நிகழ்வுகள், அதே மாதிரி புதிய மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள் மக்களால் ஏற்படுத்தப்படும். மக்களை ஆளும் அரசர்களால் இல்லை, வழி நடத்த அதாவது ஆட்சியாளர்களால் இல்லை, மக்களால் ஏற்படுத்தப்படும் மாற்றங்கள் அப்படிங்கிறத பத்தி நிறைய நிகழ்வுகள் நடக்கும். அதெல்லாம் நீங்க எல்லாம் பாப்பீங்க. அதே மாதிரி கும்பத்துல ராகு போறனால நோய் தொற்றுக்கள்னு சொல்லப்படுற நுண்ணுயிரிகள், நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன் ராகு தான் நுண்ணுயிரிகள்ட்டு. அந்த நுண்ணுயிரிகள் சார்ந்த அமைப்புகளை கொஞ்சம் கவனமா இருக்கும். திடீர்னு வைரஸ் சார்ந்த அமைப்பு, வைரஸ் காய்ச்சல், இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து இருந்துக்கோங்க. சரி, இது உலக ரீதியா. நட்ச ராசிபதி எப்படி இருக்கும்? பன்னெண்டு ராசிகள், நம்ம பன்னெண்டு ராசிகள் கணக்கு தானே பார்க்க போறோம். அந்த பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பயிற்சியானது உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு பகவானும் ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது பகவானும் சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும்போது தொழில் ஸ்தானத்துல சிறிது சிறிது ஏமாற்றங்கள் நிகழும். நீங்க நம்பி யாரையும் எந்த வேலையும் பார்க்காதீங்க. ஆல்ரெடி அந்த ஏமாற்றங்கள் நடந்திருக்கும். ஏன்னா பதினோராம் இடத்துல லாபஸ்தானம் சொல்லப்படுற இடத்துல கேது பகவான் இருக்கும் போதிலே தொழில லாபகரமான விஷயங்களை கெடுத்திருப்பாங்க. இப்ப தொழிலில் அனுபவம் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். நம்பி யாரையும் உட்கார வைக்காதீங்க. நீங்களே ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பாருங்க. எல்லாமே புதுசு புதுசா நடக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். அவங்களெல்லாம் உங்களுக்கு உடனே நம்பக்கூடாது. வெளிப்படையா நம்ம விஷயத்துல எதையும் சொல்லிடக்கூடாது. அப்படி வெளிப்படையா சொன்னீங்கன்னா என்ன நடக்கும்?
உங்களுக்கு பாதிப்பு தான். எந்த ஒரு வேலையா இருக்கட்டும், நீங்களே தனியா இருந்து பாக்குறதுக்கு உண்டான ஸ்டெப் எடுங்க. நீங்க தனியா இல்லாம நான் வந்து தனியா என்னால பண்ண முடியல அப்படி யோசிக்கிறேன் செய்யறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களை ஏமாற்றுவார்கள், நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். தொழில் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், இல்ல ஏதேனும் குடும்ப சார்ந்த, ஏன்னா பத்தாம் இடம்ங்கிறது பத்தாம் இடத்து வேலையை மட்டும் பார்க்காது, ரெண்டு ஆறு பத்து மூணையும் பார்க்கும். அப்ப தொழில் சார் குடும்பம் சார்ந்த அமைப்புலையுமே ஏதாவது ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துரும். உங்கள் கைக்கு வர வேண்டிய பணத்தையே வரவிடாம பண்ணுவாங்க. சோ தொழில்னு வரும்போது கைக்கு பணம் வரணும், அதுதானே மேட்ரு. அந்த பணத்தை வரவிடாம பண்ணிட்டாங்கன்னா சோ அந்த மாதிரி ஏமாற்றம் நடக்கலாம். ஏன்னா ஏமாற்றம் ஏமாற்றம்னு சொல்லணும்னு என்னோட இது இல்ல, ஆசை இல்ல. ஞானம், ஞானம்னாவே அது ஏதோ ஒரு தெளிவு, அந்த தெளிவு கிடைக்குதுனாவே ஒரு அனுபவம், இப்படி சுத்தி சொல்லலாம். நான் அந்த போர்வையா பேசி சுத்தி சொல்லி உங்களை ஏமாத்த நான் விரும்பல. அதுதான் நீங்க என்னை பார்க்கும் போதுல நான் உங்களுக்கு தெளிவா சொல்ற மாதிரி இருக்கணும், அதைத்தான் நான் சொல்றேன். அதுக்குதான் நான் என்ன சொல்றேன், எல்லா இடத்துலயும் கவனமா இருங்க, கொஞ்சம் சுய நினைவோட இருங்க, சுய நலத்தோட இருங்க அப்படிங்கிறத சொல்றேன். அதே மாதிரி ராகுவும் பார்த்தோம்னா ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறனால சொத்து பிரிவினை, பூமி சார்ந்த அமைப்புகளை பிரிவினைகளை ஏற்படுத்தும். இன்னும் சொல்ல போனா பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்பு, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் பிரிவினை இல்லாதவங்க கூட இந்த நேரத்துல எனக்குள்ளதை எனக்கு தனியா ஒதுக்கி விட்டுரு, நான் தான் பெரியாரு, நீ என்ன சின்னாளு அப்படிங்கிற ஒரு பேச்சு விதாந்தாவாதங்கள்லாம் கொடுக்கும். அதே மாதிரி ஒளி வெளியூர்ல வேலைக்கு போனவங்க, வெளி மாநிலங்களில் வேலைக்கு போனவங்க, அதே மாதிரி வெளிநாட்டுல வேலைக்கு போனவங்க, அவங்களுக்கெல்லாம் உண்மையிலே கைக்கு பணம் அதிகமா வரும். வேலை பார்க்குற இடத்துல ஒரு சில மாற்றங்கள் நிகழும், அது மாற்றம் இல்லை. ஆனா மாற்றங்கள் இருந்தாலும் வருமானம் அதிகம், அதுல ஒரு குறையும் இருக்காது. அதே மாதிரி வீடு கட்டுவீங்க. லேண்ட், நீ இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்தவரை உங்களுக்கு எதுன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு கடுமையான யோகம், சூப்பரா இருக்கும். வீடு கட்டுறதா இருக்கட்டும், வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், தொழில் ஸ்தானமா இருக்கட்டும். தொழில் ஸ்தானம் இல்ல, வெளி வெளிநாடு போயிட்டாலே தொழில் ஸ்தானம் இங்க வேலை செய்யாது. அப்படிங்கும் போது அடிமை தொழிலாளியர் தான் நீங்க அங்க போயிட்டீங்கன்னாவே அந்த அமைப்புகள்லாம் சூப்பரா இருக்கும். அதாவது ஒரு திட்ட வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னொன்னு சொல்ல இன்னொன்னு சொல்ல போனா உங்களுக்கு வந்து சகலவித ஏற்றங்களும் நன்மைகளும் அனுகூலமான பலன்களும் தாயாரால நடக்கும். தாய் வழி உறவினர்களால் எல்லா விதமும் சாதனையா இருக்கும், சாதக தன்மையை கொடுக்கும். தாய் மாமனோட உறவு இந்த நேரத்துல உங்களுக்கு ஏதோ ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும், தூக்கி கொடுக்குற மாதிரி இருக்கும், உங்க பேரை நிறுத்தி நிலைநிறுத்தி வைக்கிற மாதிரி இருக்கும். அவங்க சொல்ற ஒரு சின்ன நம்பிக்கை, உங்க பேர்ல சொல்ற ஒரு இது வந்து ஒரு நல்ல அபிப்பிராயத்தை எல்லாருக்கும் முன்னாடி ஏற்படுத்தும். சரியா? அந்த அளவுக்கு ஒரு நல்ல பேர் உங்களுக்கு தாய் வழி உறவினர்களாலும் தாயாலும் நடக்கும். எதுவும் நெகட்டிவ்க்கு இங்க வேலையில. எங்க பாதிப்புன்னு பார்த்தோம்னா உங்களோட வாய். நான் என்ன சொன்னேன், பத்தாம் இடத்துல இருக்கிற கேது உங்களோட பேச்ச இந்த நேரத்துல குறைக்கும். பேச வேண்டிய இடத்துல பேச மாட்டீங்க, பேசுறதுனால சில சில வாக்குவாதங்கள் நடக்கும். அதே மாதிரி திருமணம் திருமணம் ஆகாதவர்களா இருந்தா திருமண வாய்ப்பு கிடைக்கும், திருமணம் சார்ந்த அமைப்பு கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதுல எல்லாம் ஒரு குறை இருக்காது. ஆனா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும்னு சொன்னேன்ல, அந்த இடைப்பட்ட காலம் திருமணம் ஆவதற்கும் திருமணம் அந்த பொண்ணு பேசுனது அந்த பையன் பேசுனது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் பாத்தீங்களா. அதுக்கு இடையில இந்த பேச்சுவார்த்தையை நீங்க வச்சுக்க கூடாது. பேசுனீங்கன்னா அந்த பொண்ணு உங்களுக்கு இல்ல, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. கணவர் மனைவியருக்கிடையே பேச்சுவார்த்தை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால இந்த நேரத்துல பிரச்சனை வரும். அந்த கேது பகவான் அதைத்தான் கொடுப்பார், வேற எதுவும் பண்ண மாட்டார். உங்களோட பேச்சை அமைதிப்படுத்தவும், பேசுறத கொஞ்சம் குறைச்சுக்கிட்டாவே இந்த கேது பகவானால உங்களால எந்த பாதிப்பும் இருக்காது. முழுக்க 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 சாதகமா இருக்கும். ராகுவால இங்க நெகட்டிவே இல்லை. என்னையா ராகு நாலு எட்டு பன்னெண்டு இயக்கம், நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அற்புதமான யோகம், வீடு கட்டுறவங்களுக்கு நல்லா இருக்கும், இந்த மாதிரி அமைப்புல உள்ளவங்களுக்கு நல்லா இருக்கும். பத்தாம் இடத்துல கேது வந்து வாயை புடுங்கியே எல்லா வேலையும் பார்க்கும். சோ அந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி தந்தையின் வேலைகளை நீங்க எடுத்து செய்யற தன்மையை கொடுக்கும் ராகு பகவான். நீங்களே எல்லாத்தையும் எடுத்து செய்யணும், நீங்க தான் எல்லாத்தையும் பண்ணணும், உங்களுக்கு யாரும் உதவி பண்ண வரல, அதனால நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், அந்த வீம்பு வைராக்கியத்தை கொடுத்துரும். தந்தை செய்ய வேண்டிய இடத்துல தந்தையோட வேலையை நீங்க செய்வீங்க, நீங்க தான் பொறுப்பா இருந்து பார்க்கணுங்கிற தன்மைக்கு தள்ளப்படுவீங்க. நீங்க செய்வீங்கிறதோட நீங்க அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ நம்ம வந்து ஒருத்தர் வந்து நீங்க தான் பார்க்கணும் அப்படின்னு நம்ம அந்த தள்ளி தள்ளி விடும் போது நம்மளால அதை தவிர்க்க முடியாது, நம்ம அதை செஞ்சுதான் வேற வழி இல்லை அப்படிங்கிற தன்மைக்கு போகும். சரியா? அதே மாதிரி மனைவி வழியால் சிறு சிறு வாக்குவாதங்கள், மனைவி வழி உறவினர்களால் சிறு சிறு வாக்குவாதம். ஏன்னா ஏழாம் இடத்துல வந்து எந்த கிரகமும் இல்ல, பன்னெண்டாம் இடத்தை கேது பார்க்குது, ஏழுக்கு ஆறாம் அதிபதி அந்த இடத்த கேது பகவான் பார்க்கும் போதுல அவங்க சைட்ல இருந்து ப்ராப்ளம் ஒண்ணு, அவங்கள அதாவது உங்க மனைவி அவங்க வீட்டுல வீட்டுக்கு வராதுன்னு சொல்லி இது பண்ணலாம், இல்ல அவங்களுக்கு வேற ஏதாவது ப்ராப்ளம் கிரியேட் பண்றதுனால நீங்க டென்ஷன் ஆகலாம். சோ இந்த மாதிரி அமைப்புகள்ல சிறு சிறு நெகட்டிவ்ஸ் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து அனுசரணையா நடந்துக்கோங்க. அவசரப்பட்டு யார்ட்டையும் வாக்குவாதத்தை வாய் வார்த்தைகளை விட்டுட்டு அப்புறம் வாய் வார்த்தைகளை விட்டுட்டோமே தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி சகோதர சகோதர ஒற்றுமை இந்த நேரத்துல சிறிது பாதிக்கும். ராகு பகவான் ராகு மூணாம் இடத்துக்கு இரண்டாம் இடம் சொல்லப்படுற கும்பத்துல ராகு வரும்போதுல சகோதர ஒற்றுமை இந்த நேரத்துல பாதிக்கும். சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் விலகி இருங்க. அதே மாதிரி அன்பா நடந்துக்க முயற்சி செய்யுங்க. அன்பா நடந்துக்க முயற்சி செய்யலைன்னா அவங்களோட ஒற்றுமை பாதிக்கும். இல்லாட்டி அவங்களுக்கு வீண் செலவுகளை நீங்க இழுத்து விடுவீங்க, இல்லாட்டி அவங்களே வீண் செலவுகள் இழுத்து வைப்பாங்க. சோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் போதுல நீங்க கொஞ்சம் அவங்கள்ட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. எதையுமே சரி கொஞ்ச நாளைக்கு தான் ராகு வந்து நாலாம் இடத்துல இருக்கிறவங்க தான் சகோதர ஒற்றுமை பாதிக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு உங்க சகோதர சகோதரிகள்ட்ட கொஞ்சம் அன்பா நடந்துக்க கத்துக்குங்க. தேவையில்லாம வா நான் சொன்னேன்ல வாக்குவாதம், வாய் வார்த்தைகள், இந்த வாய் வார்த்தைகள் வித்தியாசப்படுறதுனால பல முறிவுகளை ஏற்படுத்தும், பிரிவினைகளை ஏற்படுத்தும். இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லது. அதே மாதிரி எதுவும் வீடு எதுவும் புதுசா கட்டணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா கட்டலாம். சொந்த காசு போட்டே கட்டலாம். க வாடகை அதாவது கடன் வாங்கணும் அப்படி இப்படின்னு அமைப்பே இல்லை. ஏன்னா ராகு பகவான் வரும்போது வீட்டை புதுப்பிக்கணும், வீட்டை புதுசா கட்டணும், இல்ல ஆல்ரெடி இருந்த பழைய வீட்டை நான் புதுசாக்குறேன், அதாவது புதுப்பிக்கிறேன் அப்படிங்கிற தன்மைகள் எல்லாம் கொடுக்கும். சரியா? இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி வாடகைக்கு இருக்கிறவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு வீடு வா வாடகைக்கு போவீங்க. ஒரு நிலையான இடத்துல இருக்க முடியாது.
அதாவது இந்த ராகு ஒரு நாலாம் இடத்துக்கு வந்தாவே ஒரு நிலையான ஒரு வீட்டுல இருக்க முடியாது, அடுத்தடுத்து அடுத்துன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். அது இந்த ஒரு நினைப்பாலே உங்களுக்கு என்ன சொந்தமா வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்துடும். சரியா? இது இல்லாம புதுசா வாகனம் வாங்க நினைப்பு வரும். ஒரு வண்டி பத்தாது, எனக்கு பத்து வண்டி வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தோணும். சோ நிதானமா இருங்க, ஆடம்பர செலவு பண்ணிடாதீங்க. நமக்கு ஒரு இது லிமிட்டா இருந்தா போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாவே பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி கால் டாக்ஸி இந்த மாதிரி இதுதான் என் பொழப்பா இருக்கு அப்படிம்பீங்க பாத்தீங்களா, அவங்க ஒன்றுக்கும் மேற்பட்ட கார் வாங்குவீங்க, அதுல ஒரு குறை இல்லை. அவங்களுக்கு தொழில் மேம்பாடு நல்லா இருக்கும். அவங்களுக்கு எல்லாமே, அதாவது வாகனம் ரீதியா உள்ளவங்களுக்கு தொழில் மேம்பாடு இருக்கும். அதே மாதிரி வழக்கறிஞர்களுக்கு இந்த நேரத்துல கோர்ட்டு கேஸ் டல்லு தாங்க. அதாவது நீங்க அட்டன் பண்ற கேஸ் எல்லாம் டம்மி கேஸா இருக்கும். உங்க பக்கம் ப்ராப்பர் எவிடன்ஸ் இருக்காது, ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் இருக்காது. எதுக்குடா இந்த கிளைண்ட் நம்மள்ட்ட வரா நீங்களே ஃபீல் பண்ற அளவுக்கு நடக்கும் வழக்கறிஞர்கள் சார்ந்த அமைப்புல இருக்கவங்களுக்கு. அதே மாதிரி காவல்துறையினர்களுக்கு ஏன்டா இந்த வேலையில இருக்கோம்னு நினைப்பு வரும். சோ அந்த அளவுக்கு மனவிரக்தி உண்டாகும் வேலை பார்க்குற இடத்துல மேலதிகாரியா. ஏன்னா சிம்மத்துல எல்லாம் கேது பகவான் போறாரு, மேலதிகாரி அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் கொடுப்பாங்க. அந்த ஒர்க் ப்ரெஷர் எல்லாம் தாங்கி ரைட்டு ஓ நான் இந்த வேலைக்கு வந்துட்டேன், நான் இந்த வேலையை பாக்குறேன் அப்படின்னு போகும்போதுல எல்லாம் நல்லா இருக்கும். சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை குடும்பத்துல எந்த பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமை பாதிக்காது. எங்கே பாதிப்புன்னு பார்த்தா வேலை பார்க்கிற இடத்துல நண்பர்கள், நண்பர்கள் இல்ல அவங்க உங்களை கவுத்து விட போறவங்க. சோ நண்பர்களை மட்டும் நம்பாதீங்க. வேலை பார்க்கிற இடத்துல, தொழில் சார்ந்த இடத்துல யாரையும் நம்பாதீங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு என்ன வேலை, நமக்கு நம்மளால முடிஞ்ச அந்த வேலையை பார்ப்போம், இல்ல நம்மளால முடியலையா இந்த வேலையை பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தெளிவா இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு சகல விதத்துலயும் ஏற்றத்தை கொடுக்கும். இதுக்கு காரணம் உங்க நட்சத்திராதிபதி எட்டுல போறாரு. அதே மாதிரி அந்த கேது பவன் அந்த எட்டுல இருக்கிற குரு பகவானை பாக்குறாரு. சோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் எல்லாமே கன்ஃபியூஸ் பண்ணி உங்களை ஒரேடியா உட்கார வைக்கணும். தொழில் துறையில இருக்கிறவங்களை, வேலை பார்க்குறவங்களே என்ன பண்ணணும்னா வேலையை ஒழுங்கா பார்க்க கூடாது. சோ நீங்க உங்களோட ஒர்க்கு இன்கம் மட்டும் கரெக்டா பாத்துக்கிட்டா போதுமானது. சரியா? அடுத்தது அனுஷ நட்சத்திரக்காரர்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நான் சொன்னேன்ல, பூமி சார்ந்த அமைப்பு, ஒன்றுக்கும் மேற்பட்ட கார் வாங்குவீங்க, பூமியை பிரிப்பீங்க, தாயாரோட உடல்நிலையை ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கணும், சகோதர ஒற்றுமை பாதிப்பு, இது எல்லாம் உங்களுக்கு தான். ஏன்னா நாலாம் இடத்துல உங்க நட்சத்திர உங்க உங்க நட்சத்திர அதிபதியோட வீட்டுலதான் ராகு பகவான் போறாரு. சோ நீங்க தான் மிகப்பெரிய நபர் அப்படிங்கிற ஒரு கற்பனை உங்களுக்கு வந்துடும். அதுதான் உண்மை. ராகு எந்த ராசியில போதோ அந்த நட்சத்திர அதிபதிக்கு அந்த கற்பனை போதை வந்துடும். ஏதோ உங்களை விட்டு ஆள் இல்லைங்கிற மாதிரி, நான் தான் பெரிய இவங்கிற மாதிரிங்கிற ஒரு தன்மை வரும். ஏன்னா இவ்வளவு ஓப்பனா பேசுறதுக்கு காரணமே அந்த ராகு வந்து கும்ப வீட்டுல இருக்கு. மகர வீட்டுல இருந்தாவது அது கொஞ்சம் பாதிக்காது. கும்ப வீட்டுல இருக்கும்போது அனைத்து சனி பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் இதை நான் சொல்லியிருப்பேன். அடுத்தது பூ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இதை நான் சொல்லதான் போறேன். சோ அவ்வளவுக்கு மீறின சக்தி உங்களை தாக்கும். அதான் நம்ம தான் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணணும், நம்ம தான் நம்ம கையில தான் எல்லாமே இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வரும்போது என்ன ஆகும், எல்லாமே உங்களை ஆணவம் முடிச்சவன், நீங்க நெகட்டிவ், நீங்க ஒரு நெகட்டிவான ஆளு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அனைத்து விஷயங்கள்லையும் அமைதியை காக்க வேண்டியது உங்களோட கடமை. சரியா? அடுத்தது கேட்ட நட்சத்திரக்காரர்கள். கேட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த வண்டி வாகனம், ஒண்ணுக்கும் மேற்பட்ட வண்டி வாகனம், இந்த கார் ரிலேட்டடா இருக்கவங்க கார் வாங்கி ரெண்டு மூணு நாலு பெரிய தொழில் அதிபர் ஆயிடுறேன், கால் டாக்ஸி ஓனர் ஆயிடுறேன் அப்படிம்பாங்கல்ல, அதெல்லாம் நீங்க தான். அதே மாதிரி பழைய செகண்ட்ஸ்ல கார் வாங்கி விற்கிறேன், இந்த மீடியேட்டர் தொழில இருக்கிறவங்களுக்குலாம் உண்மையிலே தொழில் அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுல எல்லாம் ஒரு குறையும் இருக்காது. அதே மாதிரி குழந்தைகள் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மருத்துவ, அதாவது இந்த நேரத்துல உங்களுக்கு குழந்தைகள் சார்ந்த அமைப்பால மருத்துவ செலவு நடக்கும், அதனால குழந்தைகள் பாக்கியம் கிடைக்கும். அதாவது திருமண அமைப்பு உண்டு, குழந்தைகளால் மருத்துவ செலவுன்னா அப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரெண்டாவது குழந்தை மூணாவது குழந்தைக்கு உண்டான ஏற்பாடு கூட கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல ஸ்டெப் எடுத்தாலும் எடுக்கலாம். அதை பத்தி ஒரு தப்பும் இல்லை. சரியா? அதே மாதிரி மண்மனை வாகனம் இந்த மாதிரி அமைப்புகள்ல எல்லாமே, அதாவது கேட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஒரு குறையும் இல்லை, பெஸ்ட், நல்லா இருக்கு, ஓரளவுக்கு பரவாயில்ல, ராகு கேது பயிற்சியால பாதிப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.